குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் இன்னும் காலம் நீங்கள் ஐயாவை தெஞ்சமைப்பீர்கள் நான் கொண்டிருக்க வேண்டும் அந்த அதிகாரம் நம் கையில் வந்தால் அம்மால் மட்டும் தான் முடியும் மற்ற கட்சிகள் வெறும் விளம்பர தான் வெறும் பேச்சு அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறார் சமூக நீதி என்று விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார் வெத்து மாநாடுகள் நடத்தி கொண்டிருக்கின்றனர் தந்தை பெரியாருடைய வாரிசு பேசிக் கொண்டிருக்கிறார்

ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் நம்முடைய இலக்கு ஏதோ பத்து மக்களவை தொகுதியிலும் அறுபது சட்டமன்ற தொகுதியிலும் கிடையாது நாற்பது மக்களவை தொகுதி புதுவை கூட நாற்பது மக்களவை தொகுதியிலும் சட்டமன்ற தொகுதியிலும் தான் நம்முடைய இலக்கு உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள் உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன் முக்கியத்துவம் வாய்ந்த என்ற பொதுக்குழு ஐயா துவக்க உரையில் நாம் என்ன செய்ய வேண்டும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் வருங்காலத்தில் நம்முடைய இலக்குகள் என்ன என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார் ஒரு கட்சியினுடைய வெற்றியை எப்படி நிர்ணயம் செய்வது அதாவது ஒரு கட்சியினுடைய வெற்றி எப்படி நாம் எடை போடுவது அந்த கட்சி சிறந்த கொள்கை வைத்திருக்கின்ற கட்சியா அப்படின்னு எடை போட்டா சந்தேகமே கிடையாது பாட்டாளி மகள் கட்சி தான் முதன்மை கட்சியாக இருக்கும் இல்ல ஒரு கட்சியில அதிகமா இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்று இடை போட்டா அதிலும் சந்தேகம் கிடையாது அது பாட்டாளி மணி கட்சி தான் முதலிடம் வரும் இல்ல ஒரு கட்சி அதிக அளவில் போராட்டங்கள் செய்தது என்று நிர்ணயம் செய்தால் அதுல சந்தேகம் யாருக்குமே வேண்டாம் பாட்டாளி முன் தான் முதலிடத்தில் வரும் இல்ல ஒரு கட்சியினுடைய தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கிறது தொலைநோக்கு திட்டங்கள் அதிகமாக இருக்கிறது நம்ம எல்லாமே அந்த அடிப்படைகளை பார்த்தால் சந்தேகமே கிடையாது பாட்டாளி ஆனால் ஒரு கட்சியினுடைய வெற்றியை எப்படி நிர்ணயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் நாம் வைத்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்துதான் நிர்ணயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்காகத்தான் நாம் அரசியல் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அரசியல் அதாவது தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் மக்கள் மனதிலே நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் அந்த ஆட்சி ஆனால் அதிகாரம் வந்தால்தான் ஊடகங்கள் நண்பர்களோ அல்லது பொதுமக்களோ ஆம் இவர்கள் தான் முதன்மையான கட்சி என்று சொல்வார்கள் ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகள் இரு கட்சிகள் அவர்களை விட அதிக தகுதி அதிக திறமை அதிக தொலைநோக்கு பார்வை உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக மக்களுக்காக அடித்தள மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இது போன்ற உழைப்பு இந்தியாவில் எந்த தலைவரும் செய்தது கிடையாது நம்மை வழிநடத்தி வருகிறார்கள் சமீபத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு மத்திய அரசு விருதுகளை அறிவித்தார்கள் அந்த அறிவிப்பு வந்த பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் அதில் பாரத் ரத்னா விருதை வழங்கினார்கள் பத்ம விபூஷன் பத்மபூஷன் போன்ற விருதுகள் தான் வழங்கினார்கள் அபிலும் பாரத் ரத்னா இந்தியாவுடைய முதன்மை விருது அதுதான் அதை சமூக போராளி கத்பூரி தாக்கூர் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் சமூக போராளி அது கத்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கினார்கள் மிக்க மகிழ்ச்சி தகுதியானவர் நிச்சயமாக அவர் வழங்க வேண்டும் ஆனால் எனக்கு பெரிய வரதம் வயதில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை என்ற ஒரு நிச்சயமாக ஒரு ஆதங்கம் ஒரு வருத்தான நியாயமான வருத்தம் தான கர்பூரி தாக்கூர் அவர்கள் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் முடி திருத்துகின்ற சமுதாயத்தை சார்ந்தவர் பீகாரிலே இடஒதுக்கீட கொண்டு வந்தவர் அதனால் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் அதை பாராட்டுகின்றோம் முதலமைச்சராக இருந்து சாதனைகள் செய்வது பெரிய காரியமே கிடையாது அந்த அதிகாரம் இருக்கிறது கையெழுத்து போடுகின்ற அதிகாரம் இருக்கிறது ஆனால் எனக்கு பதவி வேண்டாம் பொறுப்பு வேண்டாம் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது என்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் சாதனை செய்வதுதான் அதுதான் உயர்ந்த சாதனை நம்முடைய ஐயாவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றனர் இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்ற தலைவர் ஒரே தலைவர் மருத்துவர் ஐயாவர்கள் கட்டி சொல்ற யாராவது ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு வாங்கி தந்திருக்காங்களா ஆறு இடஒதுக்கீடுகள் தமிழ்நாட்டில் நான்கு இந்திய இரண்டு இடஒதுக்கீடுகள் நான் சமீப காலத்திலே ஊடகத்திலே ஒரு சில பேட்டிகளை நாங்கள் எவ்வளோ செய்திருக்கின்றோம் எங்களுடைய மக்கள் சார்பில் எங்கள் ஐயாவை போன்ற தொலைநோக்கு சிந்தனை பார்வை யாருக்கும் கிடையாது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சமூக நீதியை பேசிய தலைவர் நாற்பது நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நம்ம முதல் தீர்மானம் போட்ட தலைவர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொலைநோக்கு பார்வையிலே காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் பற்றி பேசிய தலைவர் நாற்பது ஆண்டு காலமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் முப்பது ஆண்டுகளாக இந்த புகையிலை பொருட்களை ஒழிக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்று எல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற தலைவரை பெற்றிருக்கின்றோம் ஆனால் அவருக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா ஊடக நண்பர்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்களா தமிழக மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்களா அது மிகப்பெரிய வருத்தம் என்று நான் பல பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கின்றேன் இன்றைக்கு நாம் அரசியல் தீர்மானம் போடுறோம் தீர்மானத்தில் வருகின்ற மக்களவை தேர்தலில் பாட்டாளி கட்சி கூட்டணி அமையும் அந்த கூட்டணியை முடிவு செய்கின்ற அதிகாரம் மருத்துவர் ஐயாவர்களுக்கு நாம் வழங்கியிருக்கின்றோம் என்று தீர்மானம் திமுக தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள் நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருகிறார்கள் அண்ணா திமுக தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள் எழுபத்தி ரெண்டுல தொடங்கி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருகிறார்கள் ஆனால் பாட்டாளி கட்சி தொடங்கி முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியோ இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை இன்னும் நாம் கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம் இது எப்பொழுது மாறும் மாறணுமா வேண்டாமா மாற வேண்டும் மக்களுடைய மனநிலை இப்படி இருக்கிறது மக்களுடைய மனநிலை மாறி இருக்கிறது மாறிக்கொண்டிருக்கிறது அந்த மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வருவோம் நீங்கள் கொண்டு வர வேண்டும் ஐயாவுடைய கனவு எவ்வளவு இருக்கிறது தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் அந்த ஆதகம் இருக்கிறது என்று தமிழ்நாட்டிலே முதல் முதல் பிரச்சனை வந்தால் முதல் முதல் அந்த அறிக்கை முதல் எல்லாம் அறிக்கை ஐயா அறிக்கை தெளிவான அறிக்கை அதை பார்த்துதான் மத்தவங்க அதை காப்பி அடிச்சு அவங்க பேசுவாங்க ஆனா மத்தவங்க பேசுறதுதான் பெரிய செய்தியா வரும் ஆனா முதல் முதல் சொன்ன ஐயாவுடைய செய்தி ஒரு பிரிட்டி செய்தி நான் மற்ற கட்சிகளை பற்றி நான் போவது கிடையாது நம் கட்சியினுடைய மற்ற கட்சிகளை பற்றி போலாம் ஆனால் அது நமக்கு முக்கியம் கிடையாது நாம் எப்படி இருக்க வேண்டும் நாம் எப்படி அணுக வேண்டும் மக்களை எப்படி அணுக வேண்டும் முப்பத்தி நாலு ஆண்டு காலம் கட்சி ரீதியிலே உழைத்து வருகின்றோம் நம்முடைய ஆண்டு நம்முடைய ஆண்டு நாம் ஆளுகின்ற ஆண்டு அதற்கு முன்னோட்டம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டினுடைய மக்களவை தேர்தல் அதற்கு முன்னோட்டம் இதில் வெற்றி பெற வேண்டும் நான் சொல்லிருக்கின்றேன் ஒரு கட்சியினுடைய வெற்றி எப்படி நிர்ணயம் செய்வது என்று கொள்கை ரீதியிலா போராட்டங்கள் ரீதியிலா உறுப்பினர்கள் எண்ணிக்கையிலா அல்லது இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்ற இதெல்லாம் எத்தனை எத்தனை எம்பி பாட்டாளி மகள் கட்சியும் இதுவரை எழுபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டிலும் புதுமைகளும் இதுவரை இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருபதுக்கு மேல் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் ஆறு மத்திய அமைச்சர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் ஆறு மாவட்ட ஊராட்சி பெருந்தலைவர்கள் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் நாம் பெற்றிருக்கின்றோம் கணக்கான ஒன்றிய பெருந்தலைவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் ஆயிரக்கணக்கான ஒன்றிய குழு உறுப்பினர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் பத்தாயிரத்துக்கு மேல் ஊராட்சி மன்ற தலைவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் ஆனால் இதையெல்லாம் நாம் சாதனையாக நாம் சொல்ல முடியாது நாம் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய ஐயா அவர்கள் முதலமைச்சரை சந்திக்கின்றார் இது எவ்வளவு பெரிய ஒரு சந்திப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பது மருத்துவர் ஐயா என்பது இந்தியாவிலே ஒரு மூத்த தலைவர் அவர் முதலமைச்சரை தேடி சந்திக்கின்றார் சந்திப்பின் நோக்கம் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று ஒரு கோரிக்கை முப்பத்தி ஐந்து நிமிடம் பேசுகிறார்கள் சந்தித்து வந்து ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிறது அதை பற்றி அவர்களின் ஏதாவது ஒரு செய்தி ஏதாவது ஒரு கசிவு இதுதான் இன்றைய அரசியல் இன்னும் எவ்வளவு காலம் நீங்கள் ஐயாவை கெஞ்ச வைப்பீர்கள் இன்னும் எவ்வளவு காலம் நாம் தெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டும் அந்த அதிகாரம் நம் கையில் வந்தால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாம் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும் நம்மால் மட்டும் தான் முடியும் மற்ற கட்சிகள் எல்லாம் வெறும் விளம்பர அரசியல் தான் வெறும் பேச்சு அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் சமூக நீதி என்று விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் வெத்து மாநாடுகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றனர் வசனம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று சமூக நீதி என்று சொன்னால் ஒரே ஒரு தலைவர் நம்முடைய மருத்துவ உண்மையான மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் ஆளுகின்ற காலம் வந்துவிட்டது வைத்த கட்சி நம்ம கட்சி இந்தியாவில் எந்த கட்சியாவது பட்ஜெட் போடுமா நிழல் நிதியை அறிக்கை போடுமா நிழல் வேளாண் நிதியில் அறிக்கை போடுமா தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக எத்தனை போராட்டங்கள் அது கன்னியாகுமரி நடந்த போராட்டமா தூத்துக்குடி திருநெல்வேலியா இல்ல எந்த பக்கம் பெங்களூர் எல்லை போராட்டமா கேரளா போராட்டமா இல்ல இலங்கை போராட்டமா அத்தனை போராட்டங்களும் வழி நடத்தியவர் முன்னின்று நடத்தியவர் மருத்துவ ஐயா இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல் நம் தீர்மானத்திலே சொல்லிட்டு அரசியல் தீர்மானத்தை சொல்லியிருக்கிறது தமிழ்நாட்டின் நலன் கருதி இந்தியாவின் நலன் கருதி இந்த தேர்தலில் பாட்டாளி முயற்சி வெற்றி பெற்றாக வேண்டும் பாட்டாளி முயற்சி வெற்றி பெற்றால் தான் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் அதற்கு பல உதாரணங்கள் எனக்கு ஒரு மணி நேரம் பேசிட்டே இருக்கலாம் ஒன்பதில் நமக்கு ஆறு மக்களவை உறுப்பினர்கள் வெற்றி பெற்றோம் மக்கள் உறுப்பினர்கள் தான் நம்மிடம் இருந்தது ஆனால் நாடாளுமன்றம் பல நாட்கள் ஸ்தம்பித்தது வெறும் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து என்னங்க தமிழர் பிரச்சனை இருந்தாலும் அன்னைக்கு நாலஞ்சு நாள் நாடாளுமன்றம் நடக்கல எதுக்கு ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி காவிரி பிரச்சனை

தமிழ்நாட்டில் உள்ள பதிமூன்று அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் அந்த பதிமூன்று அமைச்சர்களில் யாரு முதல் அமைச்சர் யார் இரண்டாவது அமைச்சர் நான்கு மூன்றாவது நான்காவது பட்டியலிட்டு போட்டார்கள் அந்த பட்டியலில் தமிழ்நாட்டினுடைய முதல் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் என்றும் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது அமைச்சர் ப சிதம்பரம் என்றும் தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது அமைச்சர் அரங்க வேலு என்றும் பதிமூன்று அமைச்சர்களில் முதல் மூன்று அமைச்சர்கள் பாட்டாளி அந்த பட்டியலில் எதை காட்டுகிறது நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் சாதனைகளுக்கு அளவே கிடையாது எல்லையே கிடையாது கரணம் நம்மை வழிநடத்திக் கொண்டு போர் ஐயா நாங்கள் நாடாளுமன்றத்தில் அங்க என்ன நாங்கள் செய்த சாதனைகள் என்ன பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது சட்டம் கொண்டு வந்தோம் அந்த சட்டத்திற்காக முப்பது ஆண்டு ஆணை மருத்துவர் ஐயா அவர்கள் போராடினார் அதிகாரம் கிடைத்தது அந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் மது விளக்கு கொள்கை நேஷனல் ஆல்கஹால் பாலிசியை கொண்டு வந்தேன் எப்படி கொண்டு வந்தேன் முப்பது அந்த காலத்தில் முப்பது ஆண்டு காலமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா சொன்ன காரணத்தால் தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்தோம் ஒவ்வொன்றும் களத்திலே போராடி அங்கே அதிகாரம் வந்து கையெழுத்து போட முடிந்தது அந்த அதிகாரம் அதான் நான் கேட்கின்ற தமிழகத்தின் தலையெழுத்தை மாத்துகின்ற அந்த அதிகாரம் நாம் பெற வேண்டும் அதற்கு எந்த ஈகோ உங்க மனதிலே எந்த கௌரவ வரட்டு கௌரவ இருக்க கூடாது அவங்களா முன்னுக்கு வந்தவங்களா எப்பறம் இப்ப வந்தவங்களா நான் பெரியவனா நான் சீனியரா நீ ஜூனியரா ஐயா கட்சி நம் வெற்றி இதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் இது காலத்தின் கட்டாயம் நான் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் சென்று வருகின்றேன் துணை மாவட்டங்களிலும் மக்களுடைய மனது மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்திருக்கின்றேன் மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்திருக்கின்றேன் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாற்றம் இப்போது முழுமையா மாறிக்கொண்டிருக்கிறது நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நான் சொல்வது இங்க விழுப்புரம் கடலூர் திருவண்ணாமலை பத்தி நான் பேசல நான் அது நம்ம பேசவே வேண்டாம் நான் சொல்வது திண்டுக்கல் தேனி மதுரை தூத்துக்குடி திருநெல்வேலி ராமேஸ்வரம் ராமநாதபுரம் திருப்பூர் கோயம்புத்தூர் கரூர் மேற்கு பகுதி அங்கிருக்கின்ற மக்கள் எல்லாம் நமக்கு ஆதரவாக அவருடைய மனநிலை மாற்றிருக்கின்றார்கள் காரணம் நமக்கு தம்மை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் உலகமாக தெரியவில்லை எவ்வளோ சாதனைகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் எவ்வளோ சாதனைகள் நாம் அடுக்கிக்கிட்டே போலாம் அதற்கு ஐயாவர்கள் சொல்லி தமிழக அரசு எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது ஐயாவர்கள் சொல்லி ஐயாவர்கள் போராடி தமிழக அரசு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறது எப்படி இருக்கணும் அது ஐயாவை சொல்லி பாட்டாளிமல் கட்சி முதலமைச்சர் அதில் கையெழுத்து போடுகின்ற அந்த காலம் வர வேண்டும் இது வேற கட்சி முதலமைச்சர் கையெழுத்து போற கடந்த காலம் நாம் பார்த்திருக்கிறோம் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்க வேண்டும் என்று முதல்வர் சொன்னவர் ஐயா அதற்கு ஐந்தாண்டு காலம் போராடினோம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம் துண்டு பிரசுரங்கள் கொடுத்தோம் ஆர்ப்பாட்டங்கள் செய்தோம் அழுத்தங்கள் கொடுத்தோம் முதலமைச்சரை பல முறை வலியுறுத்தினோம் நாடாளுமன்றத்திலே பேசினோம் ஊடக மத்தியிலே பல முறை பேட்டிகள் கொடுத்தோம் அதன் பிறகுதான் தமிழக அரசு சட்டத்தை கொண்டு வந்தது இது போன்று தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக எவ்வளவு திட்டங்கள் சட்டங்களை கொண்டு வர வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் எவ்வளவு காலமா கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம் சொல்லிட்டு முடியும் கொண்டு வர செய்தோம் கொண்டு வர செய்தோம் என்று கொண்டு வந்தோம் கையெழுத்து நாம் போட்டோம் என்ற அதிகாரம் நமக்கு இருக்க வேண்டும் சொல்கின்றேன் தமிழ்நாட்டை ஆளுகின்ற முழு தகுதி திறமை தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு சிந்தனை உள்ள தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சமீபத்தில் ஒரு மாநாட்டில் தமிழ் முதலமைச்சர் அவர் பேசிட்டு இருந்தார் அந்த பேச்சுல பார்த்தா தமிழ்நாடு முன்னேற்றத்திற்கு நாங்கள் எத்தனையோ திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்தோம் என்று பேசினார் கவனிச்ச என்ன திட்டத்தை பத்தி சொல்றாரு அவர் சொன்ன திட்டங்கள் மகளிருக்கு மாதாந்திரம் உதவி தொகை ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்தோம் பொங்கலுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஒரு கரும்பு கொடுத்தோம் வெள்ளம் பாதிப்புல நாங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம் இதெல்லாம் திட்டம் என்ற பட்டியலில் போடுகிறார் முதலமைச்சர் எனக்கு அது புரியல மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அங்க வாழ்க்கை முன்னேறிடுமா இல்ல பொங்கலுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் ஒரு கரும்பு கொடுத்தா வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குமா இல்ல வெள்ள பாதிப்பு மட்டும் மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்க அப்படியே வெள்ளத்துல இருந்து மீண்டு வந்துடுவாங்களா திட்டம்னா எப்படி இருக்கணும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உயிரை காப்பாத்துகின்ற திட்டம் கோடி கணக்கான உயிரை காப்பாத்துகின்ற திட்டம் அது திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் உலகத்திலே மிகப்பெரிய பொது சுகாதாரம் என்று ஐநா சபையை பாராட்டுகின்ற திட்டம் இது திட்டம் பாட்டாளி மகள் கட்சி இந்தியாவுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் இதுதான் உண்மையான திட்டம் இதனால் மக்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது கோடிக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான தாய்மார்கள் கோடிக்கணக்கான குழந்தைகள் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கிறது அவங்க வாழ்க்கை மாற்றம் அடைந்திருக்கிறது இதுதான் உண்மையான திட்டங்கள் இதைத்தான் பாட்டாளி கட்சி செய்ய விரும்புகிறது தமிழ்நாட்டிற்கு பாட்டாளி கட்சி செய்ய விரும்புகிறது தமிழக மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் மீண்டும் உங்களிடம் சொல்வதெல்லாம் கடுமையாக பணியாற்ற வேண்டும் ஏதோ இந்த ஒரு தேர்தல் மட்டும் கிடையாது அடுத்த இரண்டாண்டு காலம் அடுத்த ரெண்டு மாதம் போதாது அடுத்த இரண்டாண்டு காலம் கடுமையான பணியாற்றங்கள் வாங்க நிச்சயமாக நம்முடைய ஐயாவுடைய ஒரு இலக்கை நாம் அடைய ஒரு இலக்கு ஐயாவுக்கு பல இலக்குகள் இருக்கிறது அதில் ஒன்று தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெற வேண்டும் என்று ஒரு இலக்கு எத்தனையோ இலக்குகள் இருக்கிறது எதுக்கு நாம் ஆள வேண்டும் மக்களை முன்னேற்ற வேண்டும் தமிழக மக்களை முன்னேற்ற வேண்டும் ஐயா சொன்னார்கள கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழை தேடி என்று இந்த வயதிலை எட்டு ஊருக்கு எட்டு நாளுக்கு போயிட்டு வந்த ஆனா தமிழ வச்சு ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாம் நாம் பார்த்தோம் இன்னும் தமிழ் எங்கே தேடிட்டு போயிட்டு இருக்காரு ஐயா தமிழ் கிடைச்சிருச்சா இன்னும் தேடித்தான் இருக்கிறோம் இது எப்படி எவ்வளவு உதாரணங்கள் சொல்லிட்டு வரலாம் பாட்டாளி முயற்சி ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் உண்மையா இருக்கும் நீதிமன்றத்திலிருந்து இருந்து எல்லாமே தமிழ் படிக்கிறதுல இருந்து ஆராய்ச்சி கல்வி ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வியில் எல்லாம் உண்மையா தமிழ் இருக்கும் மற்ற கட்சி எல்லாம் வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறார் ஆனா இனி மக்கள் அவர்களை நம்புவதாக தெரிய தெரியல தெரியல சொல்றேன் தயாராகுங்கள் தயாராகுங்கள் காலம் நம்முடைய காலம் நம்முடைய காலம் அதற்கு தயாராகுங்கள் பொதுக்குழு உறுப்பினர்களே நம்முடைய காலம் வந்துவிட்டது களத்தில் இறங்குங்கள் ஏன்னா நம்முடைய கட்டமைப்பு போல் எந்த கட்சியும் வைத்தது கிடையாது நம்முடைய இலக்கு ஏதோ பத்து மக்களவை தொகுதியிலும் அறுபது சட்டமன்ற தொகுதியிலும் கிடையாது நம்முடைய இலக்கு நாற்பது மக்களவை தொகுதி புதுவை கூட நாற்பது மக்களவை தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் தான் நம்முடைய இலக்கு அது சிறப்பு கவனம் ஒரு சில பகுதியில் ஏன்னா இன்னைக்கு மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் நம்மை ஏற்றுக் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் நம்ம எவ்வளவு சொன்ன சாதனைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம் பா இந்த தீர்மானத்துல பாரு அவ்வளோ பிரச்சனைகள் பத்து புள்ளி ஐந்து உயிர்காடு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆன்லைன் கேம்ப்ளிங் தடை பண்ணணும் மதுவிலக்க கொண்டு வரணும் டெல்டா பகுதியில பிரச்சனைகள் இடப்பீடு கொடுக்கணும் மேகதாத அண்ணன் அப்புறம் முல் முல்லை பெரியார் அண்ணான பிரச்சனை இப்படி அப்புறம் ஃப்ளிப்கார்ட் பகுதியில என் எல் சி பகுதியில விவசாயிகளை அழிக்க கூட இப்படி எல்லாம் எந்த கட்சியுமே களத்தில் இறங்கி போராடி நம்ம கட்சி மட்டும்தான் வேற யாருக்கும் என்னனு கூட தெரியல என்ன கூட அவங்களுக்கு கவலை கிடையாது அடையாள அரசியல் காட்சி அரசியல் அடையாள அரசியல் விளம்பர அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற கட்சியின் மத்தியில உண்மையான அரசியல் மக்களை நோக்கி அரசியல் நாம் செய்து வருகின்றோம் அந்த அங்கீகாரம் மக்கள் நமக்கு கொடுக்கின்ற கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள் அதற்காகத்தான் நான் சொல்கின்றேன் பாட்டாளி சொந்தங்களே தயாராகுங்கள் தயாராகுங்கள் இனி வரும் காலம் நம்முடைய காலம் நாம் ஆளுகின்ற காலம் வந்துவிட்டது அதற்கு முன்னோட்டம்தான் இப்போ இருக்கின்ற மக்களவை தேர்தல் தேர்தலில் மருத்துவர் ஐயாவர்கள் கூடிய முடிவு எப்போ என்ன செய்ய இருக்கின்றோம் கூட்டணி அந்த கூட்டணி எப்படி நாம் செல்ல இருக்கின்றோம் என்று ஐயா முடிவு செய்ய இருக்கின்றார்கள் அது எந்த முடிவு இருந்தாலும் சரி அதை நாம் நிறைவே பணியாற்ற வேண்டும் காரணம் நம்முடைய இலக்கு ஒரு இலக்கு இன்னும் இரண்டாண்டு காலத்தில் இருக்கிறது அதற்கேற்ப வியூகங்களை இந்த தேர்தலில் நாம் அமைப்போம் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது நம்முடைய மீண்டும் சொல்கின்றேன் நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதில் முன்னோட்டும் இது அதுக்கேற்ப வியூகங்களை நிச்சயமாக ஐயா அவர்கள் அமைப்பார் அதனால் நீங்கள் வந்திருக்கின்ற பாட்டாளி சொந்தங்களே தயாராகுங்கள் களத்தில் இறங்குங்கள் அடுத்த இரண்டு மாதம் மட்டுமில்லாண்டு இல்லாத அந்த காலம் நாம் கடுமையாக நாம் பணியாற்றி ஐயாவுடைய கனவை நாம் நினைவாக்குவோம் என்று நன்றியோடு அமர்கின்றேன் வணக்கம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மின்னம்பரம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை